தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பார்ந்த சிவனடியார்களே, வணக்கம். மார்கழி மாதத்தின் பனிபடர்ந்த அதிகாலையில் உறங்கிய பெண்களையெல்லாம் எழுப்பிக் கொண்டு இப்போது அத்தனை தோழிகளும் நீராடும் தடாகத்தின் கரைக்கு வந்துவிட்டார்கள். சென்ற பாடல்களில் வாசலில் நின்று பாடியவர்கள் இப்போது நீராடத் தயாராகிறார்கள். ஆனால் அவர்கள் அந்த தடாகத்தில் காலை வைப்பதற்கு முன் அவர்களுக்கு ஒரு பிரமிப்பு ஏற்படுகிறது. ஏனென்றால் அவர்கள் கண்களுக்கு அது சாதாரண குளமாகத் தெரியவில்லை. சாட்சாத் அந்த அம்மையப்பனின் வடிவமாகவே அந்த குளம் காட்சியளிக்கிறது. சக்தி தத்துவம். நவசக்திகளில் இப்பாடல் ஆனந்த சக்தியை குறிக்கிறது. இறைவனின் அருளில் மூழ்கித் திளைக்கும் ஆனந்த நிலையை இது உணர்த்துகிறது. வாருங்கள், அந்த தெய்வீக குளத்தில் நாமும் மூழ்கி மணிவாசகர் காட்டும் சிவப்பேரின்பத்தை அனுபவிப்போம். பைங்குழைக்கார் மலரார் செங்கமலப் பைம்போதால் அங்கங்கு குருகினத்தால் பின்னுமரவத்தால் தங்கண் மலங்கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்குமடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் அங்கம் சிலம்பச் சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்கக் குடையும் புனல் பொங்க பங்கையப் பூம்புனல் பாய்ந்தாடேலோரெம்பாவாய்.
இங்கேதான் மாணிக்கவாசகரின் கவித்துவமும் சைவ சித்தாந்த ஞானமும் ஒன்றிணைகிறது. தோழிகள் குளத்தை பார்க்கிறார்கள். அவர்களுக்கு அது நீராக தெரியவில்லை. சிவமும் சக்தியும் கலந்த வடிவமாகவே தெரிகிறது. எப்படி? 1. உவமை நயம், அதாவது மெட்டஃபாரிக்கல் பியூட்டி. குளத்தில் உள்ள கருமையான குவளை மலர்கள் அன்னை உமையவளின் கருமையான கண்களைப் போன்றும் சிவபெருமானின் நீல கண்டத்தைப் போன்றும் உள்ளது. அப்பர் சுவாமிலர் குன்றியின் அடுத்த மேனி குவளையம் கண்டர் என்று இறைவனின் கழுத்தை குவளைக்கு ஒப்பிடுகிறார். செந்தாமரை, சிவந்த தாமரை மலர்கள் அம்மையப்பனின் திருமுகங்களுக்கு ஒப்பாக உள்ளன. குருகினம், அதாவது பறவைகள். குரு என்றால் பறவை என்று பொருள். குளத்திலுள்ள வெண்மையான பறவைகள் அன்னையின் கைகளில் உள்ள சங்கு வளையல்களைப் போலவும் ஐயனின் திருமேனியில் பூசியுள்ள திருவெண்ணீறு போலவும் காட்சி தருகின்றன. அரவம், அதாவது பாம்புகள். குளத்தில் நீந்திச் செல்லும் பாம்புகள் சிவபெருமானும் அன்னையும் அணிந்துள்ள பாம்பு ஆபரணங்களை நினைவூட்டுகின்றன. 2. உள்ளுரை, அதாவது சைவ சித்தாந்த ஞானம். மிக முக்கியமான தத்துவம் ஒன்று இங்கே மறைந்து கிடக்கிறது. பாடலில் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் என்று வருகிறது. மேலோட்டமான பொருள், குளத்தில் மக்கள் தங்கள் உடல் அழுக்கை கழுவ வருகிறார்கள். ஆழமான பொருள், உயிர்கள், அதாவது ஆன்மாக்கள் தங்களை பீடித்துள்ள மும்மலங்களை போக்கக் கொள்ள இறைவனாகிய அந்த தடாகத்தை நோக்கி வருகின்றன.
எப்படி அழுக்குடையவர்கள் நீரைத் தேடி வருவார்களோ, அப்படி கர்ம வினைகளால் பீடிக்கப்பட்ட ஆன்மாக்கள் அந்த வினைகளைக் கழுவ சிவன் சக்தி என்னும் பேரருள் கடலை சரணடைகின்றன. இதுவே பாச நீக்கம் என்று சைவ சித்தாந்தம் கூறுகிறது. ஆன்மீக பாடம், அதாவது கீ மெசேஜ். பெண்கள் நீரில் பாய்ந்து பாய்ந்து குளிக்கிறார்கள். ஏன் இரண்டு முறை சொல்கிறார்? ஒரு முறை மூழ்கவில்லை. இறைவனின் அருளில் நாம் மீண்டும் மீண்டும் திளைக்க வேண்டும். கொங்கைகள் பொங்க, குடையும் புனல் பொங்க, அதாவது பக்தி பரவசத்தால் உடல் சிலிர்க்க, ஆனந்த கண்ணீர் பெருக, அந்த சிவ பேரின்பத்தில் திளைத்து மகிழ்வதையே இந்த நீராடல் குறிக்கிறது. முடிவுரை: நீரை வெறும் நீராக பார்க்காமல் அதை இறைவனின் வடிவமாக பார்க்கும் அந்த சிவமாக பார்வை நமக்கும் வேண்டும். மலம் கழுவும் அந்த தடாகம் போல நம் மன அழுக்கை கழுவும் திருவெம்பாவையை தொடர்ந்து பாடுவோம். ஓம் நம சிவாய.